இந்த செந்தில் பாலாஜி கேஸ்ல இருந்து தான்
ம்.
அந்த விசாகன் இப்ப புதுசா வந்திருக்காரு ஒரு அமைச்சர் இந்த செந்தில் பாலாஜி இடத்துல, அவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குதுங்க.
ம். ம்.
இந்த நூல் வந்துங்க, இந்த அனுமான் வாலு ஏதோ ஒரு தம்பியை பாக்குதுங்க.
ம்.
அந்த தம்பி யாருன்னு கேட்டா அந்த சார் யாரு, அந்த தம்பி ரெண்டும் ஒன்னா இல்ல ரெண்டா தெரியலீங்க.
ம். <laughs> புரியுது. சார் மேட்ரு இதுக்குள்ள வருது.
இதெல்லாம்
ம்.
தம்பி வராது அங்க, சாருங்கிற போர்வை போய் தம்பி ஆயிட்டார் அவர் இப்போ.
ம். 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 ம்.
இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மாண்புமிகு பிரதமர் ஏதோ ஒரு காரணத்தை, சார் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், நான் வந்து இந்திய அரசியலில் குறைந்தது ஒரு 20% என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், மீதி 80% தெரியாதுங்க.
ம். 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 ம்.
தொடர்ந்து நாடாளுமன்றத்தை நான் 40 வருடம் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேங்க பல பத்திரிகைகளுக்கு.
ஆமா தெரியும், ரொம்ப அனுபவம். ஜெயின் கமிஷனுடைய அறிக்கையை முதல்ல வெளியே கொண்டு வந்து பெரிய சர்ச்சையாக்குனது நீங்க, கரெக்டுங்களா?
ஆமா ஆமா, அந்த பெரிய அது வந்து எவ்வளோ பண்ணி அதுல வந்து ஒரே ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க ekalaivan,
ம்.
நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால ஓட ஓட விட்டீங்க.
ம்.
மம்தா பானர்ஜியுடைய மாப்பிள்ளை அபிஷேக் பானர்ஜிய தலை தெறிக்க ஓட விட்டான், அமனமா ஓட விட்டான், கோமரத்தோட ஓட விட்டான், டொ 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 ஓடுறான்.
ம். ம்.
இங்க நீங்க பாம்பேக்கு போனீங்கன்னா உத்தவ் தாக்கரே பையன் ஆதித்ய தாக்கரேவை பேண்ட்டை ஒத்து விட்டான்வ.
ம். ம்.
இதெல்லாம் போட்டோம்.
ம்.
நீங்க வந்து ஜார்க்கண்ட்ல இருக்காரு பாருங்க, சிப்பு சோரேனுடைய மகன் ஹேமந்த் சோரேன்.
ஆமாங்க ஆமாங்க.
தலையை காணும் தொப்பியை காணும் ஓடுறாரு அவரு.
சரிங்க.
இந்த பின்னணியில்
ம்.
கடந்த 4 வருடங்களாக
ம்.
ஏன் தமிழகத்தில் உட்கார்ந்து இருக்காங்க, ஏன் யாரும் ஓடல?
இல்ல அதுதான் கேள்வி. இப்ப நீங்க சொல்லக்கூடிய இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா
அது நீ ஐயா நீங்க பதில் சொல்லுங்க அதுக்கு.
அதுதான் இப்ப அங்க மம்தா பானர்ஜியினுடைய மகன் மருமகன், இன்னொரு இங்க இருக்கக்கூடிய மகன் மருமகன், நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. அவங்க எல்லாம் இப்ப சிறைக்கு அனுப்பி ஓட ஓட மிரட்டுனதெல்லாம் நடந்திருக்கிறப்ப இங்க வந்து எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்ல வரீங்க. ஆனா இங்க எதுவுமே
நடக்கல. ஆனா எனக்கு சந்தேகம், இது ஒரு கள்ள காதலா, இல்ல நிஜமாவே காதலா, இல்ல மோதலா, திரைமறைவு சண்டையா, நிழற் சண்டையா, இல்ல ரெண்டு பேரும் திட்டிக்கிறாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்களா, ஏதோ நடக்குதுங்க.
ம். ம்.
ஆனா ஒண்ணு ஒன்று நிச்சயம், திமுகவுக்கு எதிராக பாஜக செயல்படும். கண்டிப்பாக 2026 பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை 10 சீட்டு 15 சீட்டை கொண்டு வரணும்னு ஆசையா இருக்காங்க. இது ஒரு செக்ஷன் ஆஃப் bjp.